அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழில் ஜி. யூ. போப் பற்றியும் வீரமாமுனிவர் பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஜார்ஜ் யூக்ளோ போப் அப்படின்றதோட சுருக்கம் தான் நம்ம ஜி. யூ. போப் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஜி. யூ. போப்போட விரிவாக்கம் கேட்டாங்க அப்படின்னா ஜார்ஜ் யூக்ளோ போப் அப்படின்னு சொல்லணும். இவரோட ஊர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரான்ஸ். ஓகேவா? எட்வர்டு தீவு அப்படின்ற இடத்துல பிறந்திருக்காரு. அவங்களோட பெற்றோர் வந்து ஜான் போப், கேத்தரின் யூலாப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? காலம் பார்த்தீங்கன்னா 1820இல் பிறந்திருக்காரு. அவரோட இறப்பு பார்த்தீங்கன்னா 11/2/1908. சரியா? இவரோட ஆசிரியர் அதாவது ஜி. யூ. போப்க்கு வந்து தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜ கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? போப்போட சிறப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா போப்போட தமையனார் தான் ஹென்றி அப்படின்னு சொல்கிறோம். ஹென்றி வந்து தமிழகத்தில் கிறிஸ்துவ மதத்தை பரப்புகிற குருவாக வந்து வேலை செஞ்சுருக்காரு. ஓகேவா? 19 வயசில், அதாவது 1939இல் தமிழகத்தில் சமய பணி ஆற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் ஜி. யூ. போப் அப்படின்னு சொல்கிறாங்க. பாய்மர கப்பலில் அவர் சென்னைக்கு வர்றதுக்கு 8 மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 8 மாதத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தமிழையும் வடமொழியையும் கற்றுருக்காரு. ஓகேவா? அதாவது சென்னைக்கு வரணும் அப்படின்றதுனால ஃப்ரான்ஸ்லேருந்து சென்னைக்கு வர கேப்பில் 8 மாதத்துலேயே வந்து 2 லாங்குவேஜ் வந்து கற்றுருக்காரு. ஒன்று தமிழ், ரெண்டாவது வடமொழி. ஓகேவா? முதல்ல சென்னை சாந்தோம் பகுதியிலையும் பின்னாடி திருநெல்வேலியில் சாயர்புரத்துலேயும் வந்து வேலை செஞ்சுருக்காரு ஜி. யூ. போப். ஓகேவா? ஃபஸ்ட்டு சென்னையில் சாந்தோமில், அடுத்து திருநெல்வேலியில் சாயர்புரத்தில் பணியாற்றிருக்காரு. வருஷம் வந்து திருநெல்வேலியில் சாயர்புரத்தில் வேலை செஞ்சது 1942லேருந்து 49 வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாயர்புரத்தில் பள்ளிகளெல்லாம் நிரூபிக்கிறாரு. 1850இல் இங்கிலாந்துக்கு சென்று திருமணம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவியோட மறுபடியும் தஞ்சாவூரில் சமய பணியாற்ற வந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு இந்த மாதிரி ஏடுகளில் தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. சரியா? இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு 2 பத்திரிக்கை. அதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா இங்கிலீஷில் தமிழ் மொழி பற்றின ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியிருக்காரு. இந்த கட்டுரைகளில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை, தமிழ் புலவர் வரலாறு இதெல்லாமே வந்து சொல்லி எழுதியிருக்காரு. ஓகேவா? புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை, தமிழ் புலவர் வரலாறு. அடுத்தது நீதி நூல்கள்ல இருந்து பொறுமை, சினமின்மை, நட்பு இந்த மாதிரியான டாபிக்ல இருந்து 600 செய்யுள்களை எடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் அப்படின்ற நூலை தொகுத்திருக்காரு. அது தொகுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்காரு ஜி. யூ. போப். ஓகேவா? தமிழ் செய்யுள் கலம்பகத்தில் மொத்தம் 600 பாடல் இருக்குது. அந்த பாடல்கள் எல்லாமே நீதி நூல்கள்ல இருந்து எடுத்த முக்கியமான டாபிக்ஸில் வந்திருக்கு. அடுத்தது தமிழ் ஆங்கிலம், ஆங்கிலம் தமிழ் இதுக்கான டிக்ஷனரியும் வெளியிட்டிருக்காரு. அகராதிகளையும் வெளியிட்டிருக்காரு. Tamil to English, English to தமிழும் வந்து வெளியிட்டிருக்காரு. 1858இல் உதகமண்டலம் சென்று ஒரு பள்ளியை நிறுவியிருக்காரு. 1858இல்.
அதுக்கப்புறம் 1885லேருந்து 1908 வரைக்கும் அவங்களோட இங்கிலாந்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்குக்கும் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். ஓகேவா? அப்போது ஒரு பிரான்ஸ்காரராக இருந்தாலும் அவருக்கு நம்ம இந்தியாவிலேயே தமிழ், தெலுங்கு, சான்ஸ்கிரிட் 3 லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கு. இதுலேருந்து நம்ம படிக்கும்போது திருக்குறளை 40 வருஷம் படிச்சிருக்காரு. 1886இல் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். ஓகேவா? 1886இல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். 1900ல் திருவாசகத்தையும் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஜி. யூ. போப் மொழிபெயர்ப்பார். அதுக்கப்புறம் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் இந்த மாதிரி சில புக்லையும் பதிப்பிச்சிருக்கார். ஓகேவா? புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் இது 3 புக்கையும் பதிப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுத சொன்னவர் ஜி. யூ. போப். அதுதான் வந்து அவரை பற்றி வந்து அவரோட தமிழ் ஆர்வத்தை நம்மளுக்கு தெரியறதுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் தருக்கம், அதுக்கான மீனிங் வந்து அறிவாய்வு அப்படின்னும், தத்துவம் அப்படின்னா மெய்யறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தருக்கம்னா அறிவாய்வு, தத்துவம் அப்படின்னா மெய்யறிவு. அடுத்தது வீரமாமுனிவர் பற்றி பார்க்க போகிறோம். இவரோட இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட ஊர் பார்த்தீங்கன்னா காஸ்திக்லியோன் அப்படின்ற ஊர், இது இத்தாலியில் இருக்குது. இவங்களோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா கொண்டல் போபஸ்கி, எலிசபெத் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட காலம் 8/11/1860 சாரி 1680லேருந்து 1747 வரைக்கும் இருந்திருக்காங்க. இவரோட முக்கியமான நூல்கள் கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவரோட நூல்கள் நிறைய வாட்டி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. ஞானோபதேசம், பரமார்த்த குரு கதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், தேம்பாவணி, கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம். சரியா? செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், வேதியர் ஒழுக்கம், கித்தேரி அம்மாள் அம்மானை, தேம்பாவணி, தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம், சதுரகராதி, பரமார்த்த குருகதை, ஞானோபதேசம், இது எல்லாமே வீரமாமுனிவரோட நூல்கள். இவருக்கு தமிழ் படிக்க சொல்லி கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா மதுரை சுப்ரதீப கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வீரமாமுனிவருக்கு தமிழ் கற்பித்தவர் சுப்ரதீப கவிராயர். வீரமாமுனிவர் வந்து திருச்சியில் சந்தா சாஹிப் கிட்ட திவானா வேலை செஞ்சிருக்காரு. ஓகேவா? திருச்சி சந்தா சாஹிப் கிட்ட திவானா வேலை செஞ்சிருக்காரு. சதுரகராதியில் வீரமாமுனிவர் 96 வகையான சிற்றிலக்கியங்களை பற்றியும் சொல்லியிருக்காரு. கலம்பகம், அம்மானை முதலிய சிற்றிலக்கியங்களையும் இயற்றிருக்காரு. கான்ஸ்டாண்டின் என்ற அந்த இத்தாலிய சொல்லுக்கு அஞ்சாதவன் அப்படின்னு மீனிங். அதனால அவரோட பேரை கான்ஸ்டாண்டன் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு இருந்ததை தைரியநாதன் இல்லைன்னா தைரியசாமி அப்படின்னு வச்சுக்கிட்டாராம். தமிழ் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டவங்க நம்ம 2 பேர் படிச்சிருப்போம். ஒன்று பெரியாரும், ரெண்டாவது வீரமாமுனிவர். அதில் ஒரு வெளிநாட்டவராக இருந்து தமிழோட எழுத்து வடிவத்தை திருத்தினதுல வீரமாமுனிவருக்கு நிறையா பங்கு இருக்குது. அடுத்தது யோசோப்பு அல்லது சூசை அல்லது ஜோசப் அப்படின்ற பெயரை வளன் அப்படின்னு சொல்லி தமிழ் படுத்தியவர் வீரமாமுனிவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப்ஸ் அப்படின்னு வந்து இங்கிலீஷில் இருக்கிறதுலாம் வளனார் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம். அதுக்கு காரணம் வந்து வீரமாமுனிவர் தான். இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு டக்குன்னு அவரோட ஞாபகம் வரணும். ஓகேவா? சென்ட் ஜோசப் அப்படின்னு பார்க்கும்பொழுதுலாம் நம்ம வளன் அப்படின்னு படிக்கும்போது வீரமாமுனிவர் பேரை மாற்றினாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பரமார்த்த குரு கதை முதல், அது என்ன சொல்கிறோம்னா பரமார்த்த குரு கதையை முதல் நகைச்சுவை நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அடுத்தது 1710 தமிழகத்துக்கு வந்து 37 வருஷம் சமய பணியும் தமிழ் பணியும் ஆற்றின அவரு 47 அம்பலக்காடு அப்படின்ற இடத்துல இயற்கை எழுதியிருக்காரு. ஓகேவா? அதே நம்ம நாட்டிலே இருந்து கடைசி வரைக்கும் நம்மளோட தமிழ்நாட்டிலே உயிர் விட்டுருக்காரு அம்பலக்காடு அப்படின்ற இடத்துல. இவருக்கு என்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் அப்படின்னா அவரோட நாடுல இத்தாலி, அதனால இத்தாலி தெரியும், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், அது இல்லாமல் நம்மளோட தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இந்த மாதிரி மொழிகள் எல்லாமே வீரமாமுனிவருக்கு தெரிஞ்ச மொழிகள். சரியா? லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இதெல்லாம் தெரிஞ்சவர் வீரமாமுனிவர். இந்த ஜியு போப்பும் வீரமாமுனிவர் பற்றி நம்மளுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.